வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எழுநூற்றி நாற்பத்தி மூன்றாவது புகழாகும். மயிலம் வாழியரனுடைய பண்ணாகும். தாத்த தத்த நந்த தனதனா, தாத்த தத்த நந்த தனதனா, தாத்த தத்த நந்த தனதனா தனதான. பாட்டனுக்கு கந்ததை தரவே ஊட்டமுற்று முன்பருள எழுமோர் பாட்டி பற்று தந்த கதையது போல் வருமோர் மோ. பாட்டனுக்கும் இன்பமளவு எதுவோ பாத்தினித்தறிந்தவை முழுதுமே பார்க்குளுற்றடைந்திடுக வருவாய் எனவாய் பொய். மூட்டை கொட்டி செஞ்சோலென உரையால் காத்தினித்த பெண்கள் தலைமுறையாய் மோப்பமுற்று மங்கை மகன் மகளால் அறிவே போய். முற்கதுர்க்குணங்கள் எழுமதனால் தீர்க்கமுற்றிறந்திடவும் இதனால் மோட்சமுற்றடைந்திடுதல் எனிலே கிடையாதோ. மாட்டிக்கிட்டோம் என்றே துயருடனே வாட்டமுற்ற அன்பர் தொழுமுனமே மாற்றினற்ற இன்பமிட நினைவாம் எளியோனே. வாய்ப்பதுற்று மன்றுள் ஒளியழகாய் கூத்ததிட்ட தந்தை அடிதொழவே வார்த்தை முற்று மன்று சொல எழுமோர் குருநாதா. இட்டிப்பட்ட துன்பம் என சிறையோ தாட்டமுற்ற உம்பர் சிறை விடவே ஏற்ற பற்றில் அன்ற சூரர் குடியோ அழிவாக ஏற்பதுற்ற அங்கை அயில் விடுமோ போர்த்தரித்து குஞ்சரி மறியும் வாழ் வேற்ற பற்றுடன் தனிமையிலும் வாழ் பெருமாளே, தனிமையிலும் வாழ் பெருமாளே முருகா முன்வா ஏழைக்கும் அன்பிற்கும் என்றென்றும் இறங்கி வா இந்த ஏந்தூர் அணிவண்ணன் சார்பிலே முருகா முத்தமிழ் தலைவா.